வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். தை மாத பௌர்ணமி தினம் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரக்கூடிய இந்த அற்புதமான தினத்தில் இரவு எட்டு மணிக்கு இந்த தண்ணீரை வைத்து செய்யப்படும் மிக மிக அற்புதமான ஒரு பரிகாரம். பௌர்ணமி தினத்தன்று நில ஒளியில் இப்படி தண்ணீரை வைத்து பாருங்க, அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா பூச நட்சத்திரத்தோடு சேர்ந்து தைப்பூச விழாவாக நம்ம கொண்டாடுறோம். பௌர்ணமி அப்படின்னாலே சிவபெருமானை வழிபட ஒரு உகந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசமாக நம்ம கொண்டாடுறோம். தை மாதத்தில் பார்த்தோன்னா பூச நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி திதி ஏற்படும். அதன்படி பார்த்தோன்னா இந்த ஆண்டிற்கான தை பௌர்ணமி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு ஐம்பது மணிக்கு துவங்கும் இந்த பௌர்ணமி திதி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணி வரைக்கும் முடியிருக்கு. ஒவ்வொரு மாதமும் பார்த்தோன்னா பௌர்ணமி வரும். அதே போல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தோன்னா பூச நட்சத்திரமும் வரும். ஆனால் இந்த இரண்டுமே தை மாதத்தில் ஒரே தினத்தில் நிகழ்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமாக தைப்பூச விழாவாக நம்ம கொண்டாடுறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த விசேஷ தினங்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசமும். தை மாதத்திலும் வரும் தைப்பூசத்தில் வேல் வாங்கும் உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் முருகனுக்குரிய வேலை நம்ம வழிபாடு செய்தோன்னா தீய சக்திகள் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது உண்மை. பௌர்ணமி தினம் சிவ ஆலயங்களில் நடைபெறும் சிவ சிறப்பு அபிஷேகம் கலந்துக்கிட்டு கிரிவலம் வந்தோன்னா நிச்சயமாக கேட்கும் வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறது உண்மை. அந்த அற்புதமான பௌர்ணமி திதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு வீட்டில் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நம்ம செய்வதன் மூலம் நம்ம கேட்டது, நம்ம விரும்பியது, நம்ம ஆசைப்படுவது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன பவுல், அது பித்தளை பவுல் இல்லை கிளாஸ் பவுல் அல்லது சில்வர் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக எந்த பாத்திரத்தில் வேணாலும் சுத்தமான நீரை வச்சுக்கிட்டு அந்த நீரை கையில் வச்சுக்கிட்டு நில ஒளியில் கண்டிப்பாக இதை வெட்ட வெளியில் தான் செய்யணும். நில ஒளி எங்கே அதிகமாகப்படுதோ அது மொட்டை மாடி இல்லை வராண்டாவாக இருக்கட்டும் இல்லை பால்கனியாக இருக்கட்டும், எந்த இடத்துல அந்த நில ஒளி கண்ணுக்கு தெரியுதோ, நில ஒளி நம்ம உடம்புல படுதோ அந்த இடத்துல நின்றுக்கிட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும்.
பொதுவாகவே மொட்டை மாடியில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த பவுல் தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல், நம்மளுடைய ஆசை, நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தோ இருக்குதோ, உதாரணத்துக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா, சொந்தமாக நிலம் வாங்கணும் அப்படின்னாலும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும், அல்லது கடன் பிரச்சனை தீரணும், இப்படி எந்த விருப்பம் எதுவாக இருந்தோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தண்ணியை க கையில் வச்சுக்கிட்டு நில ஒளியில் நின்றுக்கிட்டு நம்ம பிரார்த்தனையை சந்திர பகவான்கிட்ட சொல்லணும். அந்த தண்ணியை நம்ம பிரார்த்தனை கிரகித்து கொள்ளும் அப்படிங்கிறது உண்மை. அந்த தண்ணி நம்மளுடைய வேண்டுதலை கிரகித்துக்கிட்டு அந்த பவுல் தண்ணியை வந்து நில ஒளியில் படுற மாதிரி இரவு முழுவதுமே அந்த பவுலை வெளியிலேயே வெட்ட வெளியிலேயே வச்சிடலாம். வச்சுட்டு அந்த நில ஒளி அந்த தண்ணியில் இறங்கும்படி வச்சுட்டு நம்ம அன்னைக்கு நைட்டு முழுக்க அந்த தண்ணி அப்படியே நில ஒளியிலேயே இருக்கட்டும். மறுநாள் காலை தூங்கி எழுந்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டு வந்து முகத்தை கழுவும் முதல் தண்ணீராக அந்த தண்ணியை பயன்படுத்தணும். முகத்தை கழுவும் பொழுது அந்த நில ஒளி எல்லாத்தையுமே கிரகித்து வைத்திருக்கும் அந்த தண்ணியை வைத்து நம்ம முகத்தை கழுவணும். அப்படி கழுவும் பொழுது ஒரு விதமான நேர்மறை எண்ணங்களும் பாசிட்டிவ் எண்ணங்களும் நம்ம உடலுக்குள் பரவுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அந்த நில ஒளி பட்டிருக்கும் அந்த நீரை வைத்து நம்ம முகம் கழுவும் பொழுது அது எல்லாமே நம்ம என்ன வேண்டுதல் வைத்து பிரார்த்தனை வைத்து அந்த தண்ணியை வச்சோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான வாய்ப்பை அந்த பிரபஞ்சம் நமக்கு தரும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்யும் பொழுது அதுக்கு எந்த பயனுமே இருக்காது. நம்பிக்கையோட அந்த தண்ணியை நில ஒளியில் வச்சுட்டு அதை வைத்து மறுநாள் காலை முகம் கழுவும் முதல் தண்ணீராக அந்த தண்ணீரை பயன்படுத்தணும். நம்ம வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அற்புதமான தை பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது கிரிவலம் செல்வதற்கான ஒரு அற்புதமான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தை மாத பௌர்ணமியில் கிரிவலம் செல்லணும் அப்படின்னு நினைப்பவர்கள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி மாலை ஏழு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பன்னிரெண்டு மாலை எட்டு மணிக்குள் அந்த கிரிவலத்தை நிறைவு செய்துவிட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான தை மாத பௌர்ணமியை தவற விடாமல் இந்த ஒரு சின்ன விஷயம், இதுக்கு பூஜை கிடையாது, மந்திரம் சொல்லணும், பரிகாரம் செய்யணும், வழிபாடு செய்யணும், தீபம் ஏற்றணும், இப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதே போல் பெண்கள் மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் போது இதை செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. தாராளமாக தண்ணியை நில ஒளியில் வைக்கும் இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு தீட்டு பார்ப்பது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். யார் வேணாலும் செய்யலாம். நம்ம பிரச்சனை தீரணும், நம்ம வேண்டுதல் பலிக்கணும், ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் அந்த தண்ணியை நில ஒளியை இரவு முழுவதும் வைத்துவிட்டு மறுநாள் முகம் கழுவும் முதல் தண்ணீராக அந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம ஆசைகள், விருப்பங்கள், பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ளலாம்.
நிறைவேற்றி நம் வேண்டுதல் பலிக்க செய்து சந்தோஷமாகவும் வளமான வாழ்வை சுபிக்ஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.